Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சுங்க. என்னென்ன பொருளுன்னு வாங்க பார்க்கலாம். வெல்லம் இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் தூக்கலாக இனிப்பு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு ஐம்பது, அரிசி வந்து நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான நெய், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் தூள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் குக்கர் எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்ச நூறு கிராம் அரிசியும் சேர்த்து இதை நல்லா அலசிட்டு காட்டுறேங்க. நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நான் எடுத்து வச்ச பவுல் காட்டினேன் பாருங்கள். அதில் வந்து நான் மூணு பவுல் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. மூணு கிளாஸ் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வைப்போங்க. தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிடாதீங்க, பொங்கல் நல்லாவே இருக்காது. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா குழைவாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுக்காக உப்பு இத்தினூண்டு சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலான்னா, எடுத்து வச்சுருக்கோம் வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லமும் அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அது கூடயே நான் சர்க்கரையும் சேர்த்துட்றேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, இப்போ நல்லா இருக்காது. அதுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து அதுக்குள்ளே பாசிப்பருப்பு நம்ம வச்சது நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டு வச்சிடலாம். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் வீட்டு அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து நாலு விசில் விட்டு குக்கரை வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அடுத்து நம்ம சர்க்கரை பாகு வெள்ளைப்பாகு கரைஞ்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா கரைஞ்சிருச்சு, கொதிக்குது. நான் இது கூடயே வந்து என்ன பண்ணுறேன், ஏலக்காய் நம்ம எடுத்து வச்ச ஏலக்காய் தூளை வந்து நான் இந்த வெல்லத்துக்கூடயே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை விசில் போயிடுச்சுங்க. நாலு விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ விசில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. தண்ணி வந்து ரொம்ப ஒன்றும் அதிகம் இல்லைங்க, கரெக்டான பதமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, கொதிக்க வச்சு அந்த வெல்லத்தை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து மேலாப்பில் ஊற்றிட்டு அப்புறம் மீதியை வடிகட்டுறேங்க. ஏன்னா ரொம்ப நே கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்களா, ஸோ அதெல்லாம் அடியில் தங்கி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வெல்லங்கிறனால மண் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வடிகட்டியாச்சு. வடிகட்டி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறோம் பாருங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு கொதிக்குது, கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாங்க. பக்கத்தில் அடுப்பை பற்ற வச்சு நம்ம எடுத்து வச்ச நெய்யை ஊற்றிக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு நெய் சூடானோடனே, நெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச முந்திரியும் முந்திரி லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ திராட்சை நான் சேர்த்துக்கிறேங்க. பொன்னிறமாக வந்துருச்சுங்களா. திராட்சை சேர்த்துட்டு திராட்சையை நல்லா வ வதங்கின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பொங்கலில் ஊற்றிடலாம். ஸோ பாருங்கள், அருமையான பொங்கல் ரெடிங்க. அவ்வளோதாங்க. நெய் வந்து நம்ம கடைசியாக ஊற்ற பாருங்கள், சூப்பராக இருக்குது. பொங்கல் ரெடி. இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. பொங்கல் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க.
பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் வரேன்.